ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமக. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரே கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே ஷடசீதிதமம் தசகம். ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. சால்வாதிவதவர்ணனம் பாரதயுத்தவர்ணனம் ச. எண்பத்தாறாவது தசகம் பாரதப்போர். நாராயண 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 பாகி மாம் நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷ மாம் நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷ மாம். Fifth Sloka. யுத்தோத்யோகேத மந்திரே மிலதி சதி விரத பல்குனேன த்வமேகः கௌரவ்யே தத்த சைன்ய கரிபுரமகமோ தௌத்யக்ருத் பாண்டவார்த்தம் பீஷ்மத்ரோணாதிமான்யே தவ கலு வச்சனே திக்ருதே கௌரவேண வியாவ்ருண்வன் விஸ்வரூபம் முனிசதசி புரீம் க்ஷோபயித்வாகதோ பூகு. வனவாசம் முடிந்த பிறகு போருக்கு வேண்டிய ஆலோசனையும் முயற்சியும் நடந்தபோது அர்ஜுனனும் துரியோதனனும் தங்களது உதவியை நாடவே துரியோதனனுக்கு தங்களது படை முழுவதையும் அளித்துவிட்டு அர்ஜுனன் வேண்டியபடி அவனுக்கு தாங்கள் தனி ஒருவராகவே உதவுவதாக வாக்களித்துவிட்டு பாண்டவ தூதுவனாக ஹஸ்தினாபுரம் சென்றீர்கள். சபையில் தாங்கள் பேசியதை பீஷ்மர், துரோணர் முதலியவர்கள் கொண்டாட துரியோதனன் மாத்திரம் நிராகரித்தான். அது சமயம் முனிவர்களும் அடங்கிய அந்த சபையில் விஸ்வரூபத்தை காண்பித்து அந்நகரத்தையே கலங்கும்படி செய்துவிட்டு பாண்டவர்களிடம் திரும்பி வந்தீர்கள்.
Sixth Sloka. ஜிஷ்ணோஸ்த்வம் கிருஷ்ணசூதகலு சமரமுகே பந்துகாதே தயாலும் கிண்ணம் தம் வீக்ஷ்ய வீரம் கிமிதமயி சகே நித்ய ஏகோயமாத்மா கோவத்ய கோத்ரஹந்தா ததிகவதபியம் வ்ரோஜ்யமய்யர்ப்பிதாத்மா தர்ம்யம் யுத்தம் சரேதி பிரகிருதிமனயதா தர்சயன் விஸ்வரூபம். ஸ்ரீ கிருஷ்ணா, அர்ஜுனனுக்கு சாரதியாக விளங்கிய தாங்கள் போரின் தொடக்கத்தில் உற்றார் உறவினர்களை கொல்ல அஞ்சி மனதில் கருணை கொண்டு அர்ஜுனன் வருந்தியது கண்டு, நண்பனே, இதென்ன? இந்த ஆத்மா ஒன்றுதான் நித்தியமானவன். கொல்பவன் யார்? கொல்லப்படுபவன் யார்? போரிலே வதம் என்பது க்ஷத்திரியர்களுடைய தர்மம். போரில் பயத்தை விட்டு உன் மனத்தை என்னிடம் அர்ப்பணம் செய்து உனது க்ஷத்திரிய தர்மமான போரை செய் என்று சொல்லி விஸ்வரூபத்தை காண்பித்து அவனை தனது இயல்பை அடையச் செய்தீர்கள். Seventh Sloka. பக்தோதம் சேத பீஷ்மே தவ தரணி பர க்ஷேபக்ருத்யைகசக்தே நித்யம் நித்யம் விபிந்தத்யயுத சமதிகம் பிராப்தசாதே ச பார்த்தே நிஸ்ஸஸ்திரத்வ பிரதிஞாம் விஜஹதரிவரம் தாரயன் குரோதசாலி வாதாவன் பிராஞ்சலிம் தம் நதசிரசமதோ வீக்ஷ்ய மோதாதபாகாக. பக்தர்களுக்குள் தலை சிறந்தவரான பீஷ்மாச்சாரியர் பூபாரத்தை நீக்கும் தங்களது செயலிலேயே ஈடுபட்டு நாள்தோறும் பதினாயிரத்திற்கும் மேற்பட்ட எதிரி படையினரை கொன்று குவித்தார். பீஷ்மரின் பாணங்களால் அர்ஜுனன் சோர்வடைந்த பொழுது போரில் ஆயுதம் எடுப்பதில்லை என்ற சூளுரையை விடுத்து தாங்கள் மிக்க கோபம் கொண்டவர் போன்று சிறந்த ஆயுதமான சுதர்சன சக்கரத்தை கையிலேந்தி பீஷ்மரை நோக்கி ஓடினீர்கள். தாங்கள் அவ்வாறு வருவதை கண்ட பீஷ்மர் கைகூப்பிய வண்ணம் தலை வணங்கி நிற்பது கண்டு தாங்கள் மிக்க மகிழ்ச்சியோடு திரும்பிவிட்டீர்கள். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.